மூன்று முடிச்சு சீரியல்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க நியாஸ் மற்றும் ஸ்வாதி அவர்கள் லவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறதா ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ அதை பத்தி அவங்களே ரொம்பவே வெளிப்படையா ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஈரமான ரோஜாவை சீசன் 2 சீரியல்ல நடிச்சு பிரபலமானவங்க தான் நடிகை சுவாதி அவர்கள். அதே மாதிரி புது புது அர்த்தங்கள் சீரியல் மூலியமா நடிச்சு மக்கள் மத்தியில ரீச் ஆனவர் தான் நடிகர் நியாஸ். இதை தொடர்ந்து இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து மூன்று முடிச்சு அப்படின்ற சீரியல்ல ஜோடியா நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இவங்களோட ஒரிஜினல் பேரை விட இப்போ ரசிகர்கள் மத்தியில நந்தினி மற்றும் சூர்யாவா தான் ரொம்பவே பிரபலம் ஆயிட்டாங்க. அதோட இவங்க ஜோடி பொருத்தம் ரசிகர்கள் ரொம்பவே பிடிச்சு போனனால பல ரசிகர்கள் நீங்க லவ் பண்றீங்களா, உங்க ஜோடி சூப்பரா இருக்கு, நீங்க சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜத்திலையும் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரீசெண்டா சுவாதி மற்றும் நியாஸ் அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல லைவ் வரும்போது அவங்க கிட்ட டிரெக்டா இந்த கேள்வியை சில ரசிகர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க எந்தவித கோபமும் படாம, நாங்க சீரியல்ல ஜோடியா நடிக்கிறதுக்கு நீங்க காட்டுற லவ் அண்ட் சப்போர்ட் எக்கச்சக்கமா இருக்கு, அதுக்கு நாங்க என்னைக்குமே நன்றியோட இருப்போம். ஆனா சீரியல் வேற, நிஜ வாழ்க்கை வேற, நாங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்போம், இதுக்கப்புறமும் அப்படியே தான், யாரும் இதை தப்பா பார்க்காதீங்க, எங்களுக்குள்ள நட்பை தாண்டி வேற எதுவும் வராது அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் நியாஸ் அவர்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தையும் இருக்காங்க. இது தெரியாம ரசிகர்கள் அவங்களுக்கு பிடிச்ச ஜோடி சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜத்திலையும் ஒன்னா இருந்தா பார்க்க நல்லா இருக்குமே அப்படின்ற எண்ணத்தோட கேட்டுட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மூன்று முடிச்ச சீரியல் நந்தினி சூர்யா ஜோடி எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.